அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நபிமார்களுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. ஃபிரௌனை அல்லாஹு தாலா கடலில் மூழ்கடித்து அழித்தான். அது வரைக்கும் பார்ட் 1 வீடியோல அப்லோட் பண்ணிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் லிங்க் கொடுக்குற, போய் பாருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடமிருந்து எகிப்தை விட்டு வெளியேறுமாறு மூசா நபிக்கு உத்தரவு வந்த பின்பு மூசா நபியும் அவர்களை பின்பற்றிய மக்களும் இரவோடு இரவாக ஊரை விட்டே வெளியேறினார்கள். இதை அறிந்து கொண்ட ஃபிரௌன் அந்த மக்களை பிடிப்பதற்காக வரும்போது அல்லாஹு தாலா கடலை பிளந்து முஸ்லிம்களை காப்பாற்றி ஃபிரௌனை அழித்து விட்டான். ஃபிரௌனுடைய அழிவிற்கு பின்பு பனி இஸ்ரேவலர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு மூசா நபியும் ஹாரூன் நபியும் பயணிக்கிறாங்க. போற வழியில சில காஃபிர்கள் சிலைகளை வணங்குவதை பார்த்த பனி இஸ்ரேவலர்கள் மூசா நபியிடம் எங்களுக்கும் இதை போல ஒரு சிலையை ஏற்படுத்தி தாருங்கள் என்று கேக்குறாங்க. இதை கேட்ட மூசா நபி ரொம்பவும் வருத்தப்பட்டு அந்த மக்களிடம் உபதேசம் செய்யறாங்க. இறைவன் ஒருவன் தான், சிலைகளை வணங்கக்கூடாது என்று உபதேசம் செய்யறாங்க. பின்பு பயணித்து போய்கொண்டே இருக்கும்போது வழியில் தண்ணீர் பற்றாக்குறையால சிரமப்படுகிறார்கள். எனவே அல்லாஹு தாலா மூசா நபியை கைத்தடியால் பாறையை அடிக்கும்படி உத்தரவிட்டான். நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாறையை அடித்ததும் அந்த பாறையிலிருந்து 12 நீரூற்றுகள் வெளிப்பட்டது. அதில் மக்கள் அனைவரும் தாகத்தை தணித்து கொண்டனர். பின்பு பசியால் சிரமப்படும் போது அல்லாஹு தாலா மக்களுக்கு மன்னு என்ற உணவை வழங்கினான். சில காலம் இதை சாப்பிட்டு வந்த பின் அந்த மக்களுக்கு சலிப்பு ஏற்பட்டது. எனவே இறைச்சி ஏற்பாடு செய்யுமாறு மூசா நபியிடம் கேக்குறாங்க. எனவே அல்லாஹு தாலா சல்வா என்ற குருவிகளை இறக்கினான். வெகு தூரம் பயணம் செய்தார்கள். பின்பு அல்லாஹு தாலா மூசா நபியை ஏற்கனவே மூசா நபியிடம் பேசிய இடமான தூர் சினாய் மலைக்கு வருமாறு கட்டளையிடுகிறான். மேலும் அங்கு 30 நாட்கள் நோன்பு நோற்குமாறும் கட்டளையிடுகிறான். எனவே மூசா நபி தன் சகோதரரான ஹாரூன் நபியை பனி இஸ்ரேவலர்களுக்கு பிரதிநிதியாக நியமித்துவிட்டு தூர் சினாய் மலைக்கு சென்றார்கள். அங்கு 30 நாட்கள் நோன்பு நோற்றார்கள். பின்பு இன்னும் 10 நாட்கள் நோன்பு நோற்கும்படி அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். அதன்படி இன்னும் 10 நாட்கள் நோன்பு நோற்றார்கள். பின்பு இறைவனை கண்ணால் பார்க்க ஆசைப்படுவதாக இறைவனிடம் மூசா நபி கேக்குறாங்க. அதற்கு அல்லாஹு தாலா உங்களால் என்னை பார்க்க முடியாது என்று கூறினான். பின்பு தன்னுடைய ஒளியில் இருந்து ஒரு ஊசி முனை அளவு மலையின் மீது விழச் செய்தான். அதனால் அந்த மலை வெடித்து தவிடு பொடியாகிவிட்டது. இதனால் மூசா நபி மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. மயக்கத்தில் இருந்து தெளிந்து எழுந்ததும் மூசா நபி அல்லாஹ்விடம் அழுது பாவ மன்னிப்பு கேக்குறாங்க.
பின்பு அல்லாஹ் தாலா தௌராத் வேதத்தை மூசா நபிக்கு வழங்கினான். இந்த சமயத்தில் சாமிரி என்பவன் பனி இஸ்ரேல் மக்களை வழி கெடுத்தான். அந்த மக்களிடம் நகைகளை வாங்கி அதை நெருப்பில் உருக்கி ஒரு காளை கன்று உருவத்தில் சிலையை உருவாக்கினான். மேலும் அந்த கன்றை வைத்து சில மந்திரங்களை செய்து அந்த மக்களை நம்ப வைத்தான். அந்த மக்களும் அந்த கன்றை கடவுளாக ஏற்றுக்கொண்டு வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். இறைவனின் அற்புதத்தை நேரில் கண்டும் கூட அந்த மக்கள் திருந்தவில்லை. இதை அல்லாஹு தாலா மூசா நபிக்கு வெளிப்படுத்தினான். உங்கள் மக்களை நீங்க இல்லாத நேரத்துல சோதித்தேன், அந்த மக்களை சாமிரி என்பவன் வழி தவற செய்து விட்டான் என்று அல்லாஹு தாலா கூறினான். இதை அறிந்து கொண்ட மூசா நபி மலையிலிருந்து திரும்பி வந்து அந்த மக்களின் செயலை கண்டு கோபம் அடைந்தார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஏன் இவர்களை தடுக்கவில்லை என்று கேட்கிறாங்க. அதற்கு ஹாரூன் நபி, நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், ஆனா இந்த மக்கள் என் பேச்சை கேட்கவே இல்லை என்று சொல்றாங்க. அதன் பின்பு மூசா நபியின் கோபம் சாமிரி மீது திரும்பியது. அவன் மீது மூசா நபி சாபமிட்டார்கள். அதனால் அவன் அழிந்து போனான். மேலும் அந்த தங்கக்கன்றை நெருப்பில் உருக்கி அதை கடலில் எறிந்தார்கள். பின்பு மூசா நபி அந்த மக்களை நோக்கி அவர்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்குமாறு சொல்றாங்க. பின்பு அல்லாஹு தாலா தனக்கு வழங்கிய தௌராத் வேதத்தில் உள்ள சட்டங்களை மக்களிடையே சொல்றாங்க. ஆனா அந்த மக்கள் அல்லாஹுவை காணும் வரை நாங்க நம்ப மாட்டோம் என்று சொல்றாங்க. எனவே மூசா நபி பனி இஸ்ரேலர்களில் இருந்து 70 பெரியவர்களை தேர்ந்தெடுத்து சினாய் மலைக்கு அழைத்து செல்றாங்க. அங்கு அல்லாஹு தாலா அந்த இஸ்ரேலர்களின் முன்னிலையில் மூசா நபியிடம் பேசினான். அதை பார்த்தோம் அந்த மக்கள் நம்பவில்லை. அந்த மக்கள் நாங்க அல்லாஹுவை கண்களால் காணும் வரை நம்ப மாட்டோம் என்று சொல்றாங்க. இதற்காக அல்லாஹு தாலா அந்த மக்களை தண்டித்தான். திடீரென வானத்திலிருந்து மின்னல்கள் தோன்றியது. பின்பு நிலநடுக்கத்தை ஏற்படுத்தி அந்த மக்களை தண்டித்தான். அந்த மக்கள் இறந்து விட்டார்கள். இதை கண்ட மூசா நபி ரொம்ப துக்கம் அடைந்தாங்க. அந்த மக்களுடைய முட்டாள்தனமான செயல்களுக்கு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு உயிர் பிழைக்க செய்யுமாறு துஆ செய்தார்கள். மூசா நபியின் துஆவால் அல்லாஹு தாலா அந்த மக்களை மன்னித்து விட்டான். அந்த மக்களை மீண்டும் உயிர்ப்பித்தான். ஒரு நாள் மூசா நபி மக்களுக்கு உரையாற்றி கொண்டிருந்தார்கள். மூசா நபியின் அறிவையும் ஆற்றலையும் கண்டு ஆச்சரியப்பட்ட கூட்டத்தில் ஒருவர், இந்த உலகத்தில் உங்களை விட அறிவாளி யாரேனும் உண்டா என்று மூசா நபியிடம் கேட்கிறாரு. அதற்கு மூசா நபி சொல்றாங்க, நான் தான் அதிகம் அறிந்தவன் என்று சொல்லிட்டாங்க. பெருமையும் ஆணவமும் அல்லாஹுக்கே உரியன. அதில் எவருக்கும் அல்லாஹ் பங்கு கொடுப்பதே இல்லை. எனவே அல்லாஹு தாலா மூசா நபியிடம், உங்களுக்கு நான் அறிவித்ததை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு தெரியாது. எனது நல்லடியார் ஒருவர் உள்ளார், உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் அவருக்கு தெரியும் என்று அல்லாஹு தாலா சொல்றா. உடனே மூசா நபி, யார் அவர், அவரை எங்கே காண முடியும் என்று ஆர்வமாக கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹு தாலா, இரு கடல்கள் ஒன்று சேரும் இடத்தில் நீங்கள் அவரை காணலாம் என்று சொல்றான். மேலும் ஒரு மீனை எடுத்து ஒரு பெரிய கூடையில் வைக்கவும், அந்த மீனை எங்கே இழக்கிறீர்களோ அந்த இடத்தில் அவரை நீங்கள் காணலாம் என்று அல்லாஹு தாலா கூறியிருந்தான். எனவே மீனை கூடையில் எடுத்துக்கொண்டு மூசா நபி தன் பணியாளரான யூஷா என்பவருடன் அந்த மனிதரை காண புறப்படுறாங்க. ரொம்ப தூரம் பயணித்தார்கள். நடந்து வந்த களைப்பினால் மூசா நபி ஒரு இடத்தில் அசதியுடன் தூங்கிட்டாங்க. அப்போது கூடையிலிருந்த அந்த மீன் வெளியே வந்து ஆற்றில் விழுந்து விட்டது. இதை கண்ட யூஷா இதை மூசா நபியிடம் அவர் தூங்கி எழுந்ததும் சொல்லலாம்னு இருந்தாரு. ஆனா மூசா நபி எழுந்த பின்பு சொல்ல மறந்துடுறாரு. மீண்டும் பயணத்தை தொடங்கினார்கள். பின்பு மூசா நபிக்கு பசி எடுக்கவே யூஷாவிடம், எனக்கு பசியாக இருக்கிறது, எனவே உணவை கொண்டு வாருங்கள் என்று சொல்லவும் தான் யூஷா சொல்ல மறந்ததை உணர்ந்தார்கள். யூஷா மூசா நபியிடம், மீன் தண்ணீரில் பாய்ந்து விட்டது, ஷைத்தான் எனக்கு மறதியை ஏற்படுத்தி விட்டான் என்று சொல்றாரு. உடனே மூசா நபி, நாம் தேடி வந்த இடம் அதுதான் என்று கூறி மீண்டும் ரெண்டு பேரும் அந்த வழியிலேயே திரும்பி செல்கிறார்கள். அங்கு சென்றபோது ஹில்ர் என்ற ஒரு நல்லடியாரை கண்டார்கள். ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், உங்களுக்கு அல்லாஹ் கற்றுத்தந்த விசேஷமான அறிவையும் அருளையும் எனக்கும் கற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறாங்க. எனவே நானும் உங்க கூடவே வர அனுமதிப்பீர்களா என்று மூசா நபி கேட்கிறாங்க. அதற்கு ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என்னுடன் வருவதாக இருந்தால் ஒரு நிபந்தனை, நான் என்ன செய்தாலும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் ஏன் அதை செய்தேன் என்று நானே சொல்லும் வரை பொறுமையாக இருக்கணும், இதற்கு சம்மதமானு கேட்கிறாங்க. அதற்கு மூசா நபி, நான் பொறுமையோடு இருப்பேன் என்று சொல்றாங்க. மூசா நபியும் ஹில்ரு நபியும் ஆற்றில் ஒரு கப்பலில் ஏறி பயணித்தார்கள். அப்போது ஹில்ரு நபி அந்த கப்பலில் ஒரு ஓட்டை போடுறாங்க. இதை கண்ட மூசா நபி ஹில்ரு நபியிடம், ஏன் ஓட்டை போட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு ஹில்ரு நபி சொல்றாங்க, என்னோடு வந்தால் பொறுமையாக இருக்கணும், கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லிதான் நான் உங்களை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் மூசா நபி, நான் மறந்து விட்டேன், இனி நான் கேள்வி கேட்க மாட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. பின்பு கப்பலில் இருந்து இறங்கி நடந்து போறாங்க. அப்போது ஒரு சிறுவன் விளையாடி கொண்டிருக்கிறான்.
ஹில்ரு நபி அந்த சிறுவனை பிடித்து கழுத்தை நெரித்து கொலை செய்து விட்டார்கள். உடனே மூசா நபி கோபப்பட்டு, ஏன் இந்த சிறுவனை கொலை செய்தீர்கள் என்று கேக்குறாங்க. அதற்கு ஹில்ரு நபி சொல்றாங்க, கேள்வி கேட்காம உங்களால பொறுமையா வர முடியாதா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மூசா நபி, என்னை மன்னித்து விடுங்கள், இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன் என்று கூறி மீண்டும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இரண்டு பேரும் ஒரு ஊரை அடைந்தார்கள். நடந்து கொண்டிருக்கும் போது ரெண்டு பேருக்கும் பசி ஏற்பட்டதால அந்த ஊர் மக்களிடம் சென்று உணவு கேட்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் உணவு கொடுக்க மறுத்து விட்டார்கள். நடந்து கொண்டே இருக்காங்க. அப்போ அந்த ஊர்ல ஒரு வீட்டின் சுவர் இடிந்து விழுகிற நிலையில இருக்கு. ஹில்ரு நபி அதை சரி செய்யறாங்க. இவை கண்ட மூசா நபி, நாம இந்த மக்களிடம் உணவு கேட்டும் நமக்கு உணவு தரல, அப்ப ஏன் நீங்க இவங்களுக்கு இலவசமா செய்து கொடுக்கணும்? எனவே இந்த வேலையை செய்ததற்காக அவங்க கிட்ட கூலி வாங்கியிருக்கலாமே என்று மூசா நபி கேக்குறாங்க. அதற்கு ஹில்ரு நபி சொல்றாங்க, நான் கேள்வி கேட்க கூடாதுன்னு சொன்ன நிபந்தனையை நீங்கள் மீறிவிட்டீர்கள், இதுதான் நாம பிரிய வேண்டிய இடமாகும் என்று சொல்றாங்க. பின்பு அவங்க செய்ததற்கான காரணத்தை எல்லாம் விளக்கி கூறுறாங்க. நாம் ஏறி வந்த கப்பல்ல ஒரு ஓட்டை போட்டேன். அது அந்த கப்பல்காரர்களுக்கு அநியாயம் செய்யறதுக்காக இல்ல, அவர்கள் போகும் வழியில் ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கிறான். எந்த குறையும் இல்லாத நல்ல கப்பலை கண்டால் அதை அவன் அபகரித்துக் கொள்வான். நான் கப்பல்ல ஓட்டை போட்டதால அவன் அதை அபகரிக்க மாட்டான். இந்த கப்பல் கடல் தொழில் செய்யும் ஏழைக்குரியது. எனவே கப்பல் அபகரிக்கப்படாமல் இருப்பதற்காக தான் ஓட்டை போட்டேன் என்று ஹில்ரு நபி சொல்றாங்க. அடுத்து அந்த சிறுவனை கொலை செய்ததற்கான காரணத்தையும் சொல்றாங்க. அந்த சிறுவனின் தாய் தந்தையர் இருவரும் நல்லவர்கள். இந்த சிறுவன் பெரியவனானால் அவர்களது பெற்றோருக்கு அநியாயம் செய்வான், அவர்களை காஃபிராக மாற்றிவிடுவான். எனவே இவனை கொன்றுவிட்டு அவர்களுக்கு பெற்றோரை மதிக்கக்கூடிய நல்ல குழந்தையை வழங்க அல்லாஹ் நாடினான். எனவே தான் நான் அந்த சிறுவனை கொன்றேன் என்று சொல்றாங்க. பின்பு அந்த வீட்டு சுவரை நான் சரி செய்ததற்கான காரணம், அந்த வீடு இரண்டு அனாதை பிள்ளைகளுக்குரியது. அந்த பிள்ளைகளின் தந்தை சாலிஹானவர். அந்த சுவற்றில் இந்த பிள்ளைகளுக்கான ஒரு புதையல் உண்டு. இப்போது சுவர் இடிந்து விழுந்தால் அந்த புதையலை யாராவது எடுத்துக்கொள்வார்கள். இப்போது அந்த பிள்ளைகள் சிறுவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பெரியவர்களாகி இந்த புதையலை எடுக்க வேண்டும். அதற்காக தான் உடைந்து விழ இருந்த சுவற்றை நான் சரி செய்தேன் என்று எல்லாவற்றையும் விளக்கி கூறினார்கள். மேலும் இவற்றையெல்லாம் நான் என் விருப்பப்படி செய்யல, அல்லாஹ்வின் அனுமதிப்படி தான் செய்தேன் என்று சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட மூசா நபி, நான் தான் இப்போது உலகில் உள்ள அறிவாளி என்று கூறியதற்காக அல்லாஹ் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்து விட்டான் என்று சொல்றாங்க.
இப்படியே பனி இஸ்ரேலர்களும் மூசா நபி, ஹாரூன் நபி இவர்கள் அனைவரும் 40 வருடங்கள் பயணித்துக் கொண்டே இருந்தார்கள். மூசா நபி இறப்பதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஹாரூன் நபி இறந்தார்கள். ஒரு நாள் மலக்குல் மௌத் மூசா நபியின் உயிரை கைப்பற்றுவதற்காக வராங்க. மூசா நபியிடம் அனுமதி கேட்கிறாங்க. ஆனா மூசா நபி அந்த மலக்கை அறைந்து விட்டார்கள். எனவே மலக்குல் மௌத் அல்லாஹ்விடம் சென்று நடந்ததை கூறி அவர் இறக்க விரும்பவில்லை என்று சொல்றாங்க. அதற்கு அல்லாஹு தாலா அவரிடம் திரும்ப சென்று ஒரு மாட்டின் முதுகின் மேல் கையை வைக்க சொல்லுங்கள். கையை எடுக்கும்போது அவர் கையின் மேல் எத்தனை முடி இருக்கிறதோ அதன் எண்ணிக்கைக்கு சமமான ஆண்டுகள் அவர் வாழலாம் என்று அல்லாஹு தாலா கூறினான். எனவே மலக்குல் மௌத் மூசா நபியிடம் சென்று இதை தெரிவித்தார்கள். அதற்கு மூசா நபி, இல்லை, என் மரணம் இப்பொழுதே நிகழட்டும் என்று சொல்றாங்க. பின்னர் அல்லாஹ்விடம், நான் இறந்தால் பைத்துல் முகத்தஸில் இருந்து கல்லெறியும் தூரத்தில் உள்ள இடத்தில் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறாங்க. பின்பு மூசா நபியின் உயிர் கைப்பற்றப்பட்டது. இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, மூசா நபி இறைவனை பார்ப்பதற்காக எந்த மலைக்கு சென்றார்கள்? இரண்டாவது கேள்வி, மூசா நபியிடம் அல்லாஹு தாலா கூறிய அந்த நல்லடியார் யார்? மூன்றாவது கேள்வி, மூசா நபியிடம் ஹில்ர் நபி கூறிய நிபந்தனை என்ன? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த நபியுடைய வரலாறை அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.